ஒவ்வொரு நாளும் சாயங்காலத்துல சூரியன் மெதுவா கடலுக்குள்ள மறைய வானமே ஒரு ஓவியம் போல செந்நிறத்துல ஜொலிக்கும். அந்தி சாயுற அந்த அற்புதமான நேரத்தை நம்மில எத்தனை பேர் ரசிச்சிருப்போம். ஆனா அந்த கொஞ்ச நேரத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் ஒளிஞ்சிருக்குன்னு நமக்கு தெரியுமா? தினமும் சூரியன் மறையிற அந்த சில நிமிடங்கள்ல கிடைக்கிற ஒரு பொக்கிஷத்தை நம்மில் நிறைய பேர் சாதாரணமாக தவற விடுறோம். அந்த நேரத்துல அல்லாஹ் கிட்ட நாம மனசார கேட்டா கிடைக்கிற ஒரு பாக்கியம் அந்த தொழுகையில மறைஞ்சிருக்கு. அது என்ன பொக்கிஷம்னு யோசிச்சிருக்கீங்களா? அதுதான் மக்ரிப் தொழுகை. வாங்க, அதோட அருமைகளை நாம ஒன்னா சேர்ந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாள் முழுக்க வேலை, படிப்பு, அலைச்சல்னு ஓடி ஓடி களைச்சு போய் நாம வீட்டுக்கு திரும்புற நேரம் அது. ஒரு பக்கம் உடம்புல அசதி, இன்னொரு பக்கம் அடுத்த வேலைக்கான அவசரம். இந்த பரபரப்புக்கு நடுவுல பாங்கு சத்தம் காதுல கேட்டா கூட சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல தொழுதுக்கலாம்னு அசால்ட்டா தள்ளி போட்டுடுறோம். ஆனா மத்த தொழுகை மாதிரி மக்ரிப் தொழுகைக்கு நேரம் ரொம்ப அதிகம் கிடையாது. சூரியன் முழுசா மறைஞ்சதிலிருந்து வானத்தில் இருக்கிற செவ்வானம் மறையிற வரைக்குமான கொஞ்ச நிமிடங்கள் தான் அதோட நேரம். கண்ண சிமிட்டுற நேரத்துல முடிஞ்சு போயிடும். இந்த குறுகிய நேரம்தான் இந்த தொழுகையை ரொம்ப முக்கியமானதாவும் அதே நேரம் நாம சுலபமா தவறவிடக்கூடியதாவும் மாத்திடுது. அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான செயல் எதுன்னா தொழுகையை அதோட சரியான நேரத்துல தொழுவதுதான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ இவ்வளவு குறுகிய நேரம் கொண்ட மக்ரிப் தொழுகையை நேரம் ஆரம்பிச்ச உடனேயே தொழுவது எவ்வளவு முக்கியம்னு நாம புரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எப்படி வழிகாட்டி இருக்கிறாங்கன்னு பாருங்க. ராஃபிவு இப்னு கதீஜ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறும்போது, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மக்ரிப் தொழுதுவிட்டு திரும்பும்போது எங்களில் ஒருவர் அம்பு எய்தால் அந்த அம்பு விழும் இடத்தை பார்க்க முடியும் என்று சொல்றாங்க. அதாவது முழுசா இருட்டுறதுக்கு முன்னாடியே அந்தி வெளிச்சம் இருக்கும்போதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ரிப் தொழுதுடுவாங்கன்னு இந்த ஹதீஸ் நமக்கு அழகா புரிய வைக்குது. வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுகையின் நேரங்களை கற்றுக் கொடுத்தப்பவும் மக்ரிபு தொழுகையை அதோட ஆரம்ப நேரத்திலேயே தொழுது காட்டினாங்க. இதிலிருந்து இந்த நேரம் அல்லாஹ்வால் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு முக்கியமான நேரம் என்பதை நாம உணரலாம்.